அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு போலி பங்கு சந்தையில் முதலீடு. ஓய்வு பெற்ற பேராசிரியரிடம் ரூபாய் ஐம்பத்து நான்கரை லட்சம் மோசடி. வடமாநில வாலிபர் கைது. ஓய்வு பெற்ற பேராசிரியரிடம் ரூபாய் ஐம்பத்து நான்கரை லட்சம் மோசடி செய்யப்பட்டது தொடர்பாக வடமாநில வாலிபரை போலீசார் கைது செய்தனர். லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் ராஜகுமாரன், ஓய்வு பெற்ற பேராசிரியர். அவரது சமூக வலைதள பக்கத்திற்கு பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று தகவல் வந்தது. இதை உண்மை என்று நம்பிய அவர் தனது வங்கி கணக்கிலிருந்து பதினெட்டு தவணைகளாக மூன்று வங்கி கணக்குகளுக்கு ரூபாய் ஐம்பத்து நான்கு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறை முதலீடு செய்தார். இதன் மூலம் கிடைக்கும் லாபத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் அவருக்கு தனி செயலியும் அதற்கான கணக்கு எண், ரகசிய எண்ணும் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த கணக்கில் அவர் செய்த முதலீட்டிற்கு ரூபாய் தொன்னூற்றி ஆறு லட்சத்து மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒன்பது இருப்பது காண்பித்தது. பின்னர் அவர் அந்த பணத்தை தனது வங்கி கணக்கிற்கு மாற்ற முயற்சி செய்தார். ஆனால் அது முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை எண்ணி அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். ராஜகுமாரன் அனுப்பிய பணம் அசாம் மாநிலத்தில் உள்ள வங்கி கணக்கிற்கு சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த வங்கி கணக்கு யாருடையது என தீவிர விசாரணை நடந்தது. அப்போது அசாம் மாநிலம் புராகான் கிராமத்தை சேர்ந்த அஜிபுர் ரஹ்மான் என்பவரது வங்கி கணக்கு என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து புதுவை சைபர் கிரைம் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் தலைமையில் உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள் சுதாகர், இயட்டு இருசவேல், போலீஸ்காரர்கள் அரவிந்தன், நந்தகுமார் ஆகியோர் கொண்ட தனிப்படை போலீசார் அசாமுக்கு விரைந்தனர். பின்னர் அஜிபுர் ரஹ்மானை கைது செய்து நேற்று புதுவை அழைத்து வந்தனர். அவரிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்கம், இரண்டு மடிக்கணினி மற்றும் மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட மின்சாதன உபகரணங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த மோசடியில் அவரது தந்தை, சகோதரர் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. மேலும் அவரது சகோதரர் வங்கிக் கணக்கில் ரூபாய் இரண்டரை கோடிக்கு மேல் பரிவர்த்தனை நடந்துள்ளது அம்பலமானது. ஆனால் தந்தை மற்றும் மகன்களின் வங்கிக் கணக்குகளில் எந்த ஒரு தொகையும் இல்லை. அந்த தொகையை அவர்கள் பிரித்து அனுப்பி வைத்ததும் தெரிய வந்தது. தலைமறைவான இரண்டு பேரையும் பிடிக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த வழக்கில் மோசடி செய்யப்பட்ட பணத்தை மீட்கவும் சைபர் கிரைம் போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். இவ்வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட சைபர் கிரைம் தனிப்படை போலீசாரை senior police superintendent Nara Chaitanya, police superintendent Bhaskar ஆகியோர் வெகுவாக பாராட்டினர்.
அசாம் சைபர் செல்லு, அசாம் போலீஸ்லையும் வந்து நம்ம டைஅப் பண்ணுறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம கிட்ட வந்து, ஏன்னா நம்ம நம்ம ரேஞ்சுக்கு வந்து நம்ம எல்லாம் பேச முடியும். எஸ்எஸ்பி தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வாட்டி அசாமில் வந்து நம்ம ஒரு பெரிய கும்பலாக கூடி அந்த ஒரு அக்யூஸ்டை தப்பி தப்பிக்க வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து எஸ்எஸ்பி தான் இன்டர்வீன் பண்ணி அங்கே இருக்கிற அசா அசாம் போலீஸ்கிட்ட பேசி, அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம டீமுக்கு ஒரு சப்போர்ட்டு ஜென்ரேட் பண்ணி இந்த இப்போ பிடிப்பட்ட குற்றவாளியை வந்து ஆஹ், ஒரு சப்போர்ட்ல பிடிச்சி வந்ததே வந்து ஒரு ஒரு பெரிய சாதனை. இன்னும் மீதி இருக்கிற குற்றவாளியும்.